பைத்தியக்காரா, பணக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்குறது ஏழை முன்னேற்றத்திற்கான தடைக்கல் என்னை பொறுத்த வரைக்கும். நல்லா ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ பணக்காரனும் படிக்கிறான், ஏழையும் படிக்கிறான். 12 லட்சம் கட்டுற அப்படின்னா ஏழை எங்கேருந்து போய் கட்டுவான்? நீ வந்து பணக்காரங்கிட்ட தான் லஞ்சம் வாங்குறான், அவன் நல்ல அரசியல்வாதி அப்படின்றது அவனுக்கு ஜால்ரா அடிக்கிறத விட்டுரு. உனக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு பணக்காரனுக்கு கிடைக்குது. காரணம் லஞ்சம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2014 போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அப்போ வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கு, இப்போ வந்து திமுகவில் இருக்காங்க. 2023 அவர் கைது பண்ணும்போது அவர் கைது பண்ணுறதுக்கு என்ன காரணம் அமலாக்கத்துறைனா, போக்குவரத்து துறையில் ஆள் சேர்ப்புக்கு 1630 ஆட்கள் பணியிடங்களுக்கு நிரப்புவதற்கு ஒரு ஒரு நடத்துனர்கிட்டையும் 2 லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறதா குற்றச்சாட்டு. அதே மாதிரி பொறியாளர்களை இன்ஜினியரை நியமிக்கிறதுக்கு ஒரு இன்ஜினியர்கிட்ட 12 லட்சம் வாங்கினதாக குற்றச்சாட்டு. இது வந்து இன்னும் கேஸ் முடியல, வழக்கு முடியல. தூக்கிட்டு போய் இவரை 15 மாசங்க, 15 மாதம் சிறையில இருந்து இப்போ வெளியே வந்தார். வெளியே வந்துட்டு வந்ததுமே இவருக்கு ஸ்டாலின் ஐயா கூப்பிட்டு உடனே அமைச்சர் பதவியில் உட்கார வச்சிட்டாரு. வழக்கே இப்போ என்னன்னு தெரியல. வழக்கில் இவர் நிரபராதியா, இந்த நடத்துனர்கிட்ட பணம் வாங்கினாரா இல்லையா, இன்ஜினியர்கிட்ட 12 லட்சம் வாங்கினாரா இல்லையா, இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுதா இல்லையா அப்படின்றது இன்னும் நிரூபணமாகலை. அப்படின்னு சொல்லும்போது இவர் வெளியே வந்தது கூட்டு போய் அமைச்சர் பதவியில் உட்கார வச்சிட்டாரு. செந்தில் பாலாஜி வெளியே விடுதலாகி வந்ததும் ஸ்டாலின் அவர் எப்படி வரவேற்கிறார் தெரியுமா? ராஜா மாதிரி, ராஜா ராஜா மாதிரி. வாங்க வாங்க, 471 நாள் திமுகவுக்காக ஜெயிலிருந்து வந்தீங்க, நீங்கள் தியாகி, வாங்க வாங்க அப்படின்ட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை வரவேற்பு கொடுத்து உடனே அமைச்சர் பதவியில் உட்கார வச்சிட்டாரு. இதை வந்து ஒரு பெரும் கடுங்கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு. ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு இதை பார்த்துட்டுன்னா, 471 நாள் ஜெயிலில் இருந்தவனுக்கு தியாகியா, தியாகி பட்டம் கொடுக்குறீங்களா அப்படின்னா அவங்ககிட்ட பணம் கொடுத்து ஏமாந்த இளைஞர்களுக்கு துரோகின்னு பட்டம் கொடுக்க போறீங்களா அப்படின்ட்டு கடுமையான ஒரு வார்த்தைகளால் திமுக அரசை சாடியிருக்காரு. இதுக்கு வந்து திமுக காரங்க யாரும் பதில் சொல்ல போகிறதில்ல, சொல்லவும் முடியாது. கொஞ்சமாவது செந்தில் பாலாஜி மேலே தப்பு இருக்கிறதுனால தான் 471 நாள் அவரை சிறையில் வச்சிருந்து 15 மாதம் சிறையில் வச்சிருந்து இன்னைக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க, வெளியே விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயா ராமதாஸ் அவர்களின் கோபத்தில் கொஞ்சமாச்சும் நிச்சயமாக வந்து நியாயம் இருக்கும். அதனால தான் வந்து அவர் கேட்டிருக்காரு திமுக அரசை பார்த்து, 15 மாதம் சிறையிலிருந்து வந்த செந்தில் பாலாஜி தியாகி என்றால் அவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா அப்படின்ட்டு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் ஐயா ராமதாஸ் அவர்கள். என்னத்துக்கு வாங்குறீங்க லஞ்சத்தை? அரசியல்வாதிகளை பார்த்து நான் கேட்குறேன். அதான் உங்களுக்கு கவர்மெண்ட்டு எல்லா சலுகையும் கொடுக்குதேப்பா, அப்புறம் எதுக்குப்பா லஞ்சம் உங்களுக்கு? ஒரு ஏழை மாணவனுக்கு எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்குது அப்படின்றது பாருங்க. நீங்கள் கேட்குறேன், செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாராம்ப்பா அப்படின்ட்டு சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, அண்ணா ரொம்ப நல்லவர்ண்ணே, பணக்காரங்கிட்ட மட்டும்தான் லஞ்சம் வாங்குவார், ஏழைங்கிட்ட லஞ்சம் வாங்க மாட்டாருண்ணே அப்படிங்கிறாரு. ஓ, பணக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்குறது நல்லது, ஏழைக்கிட்ட லஞ்சம் வாங்குறது தப்பாமா இந்த தம்பி சொல்கிறது. என்ன ஒரு தொலைநோக்கு பார்வை உனக்கு பாருங்க. பணக்காரங்கிட்ட வாங்கலாமா லஞ்சம்? ஏய் பைத்தியக்காரா, பணக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்குறது ஏழை முன்னேற்றத்திற்கான தடைகள். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ பணக்காரனும் படிக்கிறான், ஏழையும் படிக்கிறான். அதான் ரெண்டு பேருமே தேர்வில் பாஸ் ஆகிட்டாங்க, சரிங்களா? இப்போ காசு கட்டினா தான் வேலை அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வருது. பணக்காரன் கட்டுவானா ஏழை கட்டுவானா? பணக்காரன் கட்டிட்டு வேலைக்கு போய் உட்காந்துருவான். ஏழை என்ன பண்ணுவான்? ஏழை கட்ட முடியுமா? 12 லட்சம் கட்டுற அப்படின்னா ஏழை எங்கேருந்து போய் கட்டுவான்? அப்போது பணக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்குறது சரியா? ஒன்றும் முன்னேற விட மாட்டான். நீ வந்து பணக்காரங்கிட்ட தான் லஞ்சம் வாங்குறான், அவன் நல்ல அரசியல்வாதி அப்படின்றது அவனுக்கு ஜால்ரா அடிக்கிறத விட்டுரு. ஏழை மாணவர்களின் மனநிலை இப்படிதான் இருக்கு. உனக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு பணக்காரனுக்கு கிடைக்குது. காரணம் என்ன? அவங்ககிட்ட பணம் இருக்கு. அதனால லஞ்சம் யார்கிட்ட வாங்கினாலும் தப்பு தான். அது நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. பணக்காரனும் படிக்கிறான், ஏழையும் படிக்கிறான். ஆனால் அந்த பணம் கட்டுற விஷயத்துல போயிட்டு பணக்காரன் பணத்தை கட்டிட்டு உள்ளே போயிடுறான். ஏழை என்றைக்கும் பட்டதாரியாக இருக்கிறான், களை வேலை செய்கிறான், கொத்தனார் வேலை செய்கிறான், கல் உடைக்கிறான். இன்னைக்கு ஒரு சராசரி மனுஷன் என்னென்ன வேலை செய்கிறானோ அதெல்லாம் செய்கிறான். அவன் ஏன் படித்த பட்டதாரியாக இருந்தாலும் அவன் ஏழையாக இருக்கான், அவன்கிட்ட பணம் இல்லை. ஆனால் ஒரு பணக்காரன் படிச்சுட்டு டக்குன்னு போய் வேலையில் உட்காடுறான். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்குது. காரணம் லஞ்சம். இந்த மாதிரி பணக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்குற அரசியல்வாதிகள் நிச்சயமாக ஒழிக்கப்படணும், நீக்கப்படணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.